இன்னைக்கு உங்க life ல எதுவுமே நீங்க நினைச்ச விதத்துல நடக்கிறது இல்லையா? உங்க மேல யாருமே அன்பு காட்டுறது இல்ல, அக்கறை காட்டுறது இல்ல, உங்களை யாரும் மதிக்கிறது இல்ல அப்படிங்கிற மனக்குறை உங்களுக்குள்ள இருக்கா? உங்களுடைய தோற்றம், பர்சனாலிட்டி இதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கே உங்க மேல ஒரு வெறுப்பு ஏற்படுதா? அப்படின்னா உங்க மேல உங்களுக்கு இருக்கிற செல்ஃப் லவ் ரொம்ப கம்மியா இருக்கு, இல்ல சுத்தமா இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த செல்ஃப் லவ்னா என்ன? இந்த செல்ஃப் லவ் எப்படி நம்ம life ல எக்கச்சக்க பிரச்சனைகளை ஏற்படுத்துது? இந்த செல்ஃப் லவ்ங்கிறது வெறும் பெண்களுக்கான ஒரு டாபிக்கா? இதை எப்படி எல்லாரும் வளர்த்துக்கலாம்? இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. உங்க life ல இன்னைக்கு நீங்க சந்திச்சுட்டு இருக்க பல ஸ்ட்ரகிள்ஸ்க்கு பின்னாடியும் அப்டக்கிள்ஸ்க்கு பின்னாடியும் இருக்கிற காரணத்தை நீங்க இந்த வீடியோவின் முடிவுல தெரிஞ்சுக்கிருவீங்க. அது மட்டும் இல்லாம அதை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படிங்கிறதையும் சேர்த்தே தெரிஞ்சுக்கிருவீங்க. அதனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கவனமா பாருங்க. இதுல நான் சொல்ற விஷயங்களை கண்டிப்பா life லயும் கடைபிடிங்க. வணக்கம், நீங்க நம்ம self sync school Tamil சேனலை இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நான் போட்டுட்டு இருக்க ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா இன்னும் நீங்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை தொடருங்க. என்கிட்ட வந்த ஒரு ஸ்டூடெண்ட் அவங்களுடைய உடம்பு அவங்க நினைச்ச விதத்துல இல்ல, அழகா இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மனக்குறையோட என்கிட்ட வந்தாங்க. ஆனா தன்னை ரொம்ப லவ் பண்றதாவும் சொன்னாங்க. அவங்க கிட்ட எப்படி நீங்க உங்களை லவ் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ், காஸ்மெட்டிக்ஸ் இது எல்லாமே நான் ஃபர்ஸ்டா வாங்கிருவேன். ஹை பிராண்டட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதே போல மாசம் ஒரு தடவை ஹேர் ஸ்பா, சலூன் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நேரம் ஒதுக்கிடுவேன். நான் என்ன ரொம்பவே லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் நம்ம நிறைய பேரு செல்ஃப் கேரையும் செல்ஃப் லவ்வையும் பல நேரங்கள்ல கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம். செல்ஃப் கேர் செல்ஃப் லவ்ல சேர்த்தி தான் அப்படின்னாலும் அது மட்டுமே செல்ஃப் லவ் ஆகாது. அதே போல செல்ஃப் லவ் பத்தி இருக்கிற இன்னொரு தவறான புரிதல் என்னன்னா, இது பெண்களுடைய டாபிக் அப்படிங்கிறது தான். ஆனா அப்படி கிடையாதுங்க. செல்ஃப் லவ்ங்கிறது ஆண்கள் பெண்கள்னு இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் பொதுவான ஒரு டாபிக். எல்லாரும் கண்டிப்பா தங்களுக்குள்ள ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான் இந்த செல்ஃப் லவ். அப்போ செல்ஃப் லவ்னா என்ன? செல்ஃப் லவ்ங்கிறது நம்ம மேல நாம வைக்கிற ஒரு அன்பு. நமக்கு நிறைய நிறைகள் இருக்கலாம், குறைகள் இருக்கலாம். ஆனா அப்படிலாம் இருந்தாலும் அதையெல்லாம் சேர்த்து நம்மள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான் செல்ஃப் லவ். இந்த செல்ஃப் லவ்ங்கிற கண்ணாடி வழியா தான் நம்ம எல்லாருமே இந்த உலகத்தை பாக்குறோம். அந்த கண்ணாடியில ஏதாவது குறைகள் இருந்தா, தூசி இருந்தா, இல்ல இந்த கண்ணாடி உடைஞ்சு போயிருந்தா இந்த உலகமும் நமக்கு அப்படித்தான் தெரியும். இன்னைக்கு நிறைய பேரு கம்ப்ளைண்ட் பண்ற ஒரு விஷயம், யாரும் என்ன மதிக்கிறது இல்ல, நான் அன்பு காட்டுறேன் ஆனா அந்த அன்பை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்ல, எனக்கு திருப்பி காட்டுறது இல்ல, ஸோ எப்பவும் நான் லோன்லியா ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறது தான். ஆனா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க மற்றவங்க மேல அன்பு காட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க, அன்பு காட்டுறீங்க, உங்களை ஒரு ஹியூமனா எந்த அளவுக்கு மதிக்கிறீங்க? நீங்க எப்ப உங்களுடைய கப்பை நிரப்பிக்கிறீங்களோ அப்பதான் நீங்க அந்த கப்பை வச்சு மற்றவங்களுக்கும் சர்வ் பண்ண முடியும். அன்பு, புரிதல் இது எல்லாமுமே அப்படிதான். முதல்ல நீங்க உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு அன்பை கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு புரிதலை காட்டுறீங்களோ, அதை பொறுத்து தான் நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் அமையும். அப்படி இல்லாம உங்கள்கிட்ட இருக்கிற காலி கப்பை மட்டுமே நீங்க மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு அவங்கள்ட்ட இருந்து அன்பை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். இந்த செல்ஃப் லவ்வுக்கு ஆப்போசிட்டுங்கிறது செல்ஃப் ஹேட்ரட். அதாவது தான் மேலேயே வெறுப்பா இருக்கிறது, தன்னையே தள்ளி வைக்கிறது, தன்னுடைய தேவைகளை எல்லாருடைய தேவைகளுக்கும் பின்னால வைக்கிறது, பீப்புள் பிளீசரா இருக்கிறது, தன்னையே குறைவா மதிப்பிட்டுக்கிறது. இந்த பழக்கம் உங்களுக்குள்ளேயும் இருக்குன்னா உங்களுக்குள்ள செல்ஃப் லவ் இல்லை அப்படிங்கிற அறிகுறிகள் தான் இது எல்லாமே. நமக்குள்ள செல்ஃப் லவ் இல்லாம போறதுக்கும் நம்ம மேலேயே நம்ம வெறுப்பு காட்டுறதுக்கும் முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? சின்ன வயசுல இருந்து நம்ம சந்திக்கிற அவமானங்கள். சம்டைம்ஸ் நம்மளை சுத்தி இருக்கிற உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல்ல நம்ம பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க நம்மளை கேலியா பேசுற விஷயங்கள், நம்மளை குறைவா பேசுற விஷயங்கள், நம்மளை அவமானப்படுத்தின சம்பவங்கள், இது எல்லாம் என்னவாயிடும்னா நம்ம மனசுக்குள்ளேயே போய் தங்கிரும். இந்த அவமானங்கள் உள்ள தங்குறப்போ என்னவாயிடும், நம்மளை பத்தியே நாம ரொம்பவும் குறைவா தாழ்வா நினைக்க தொடங்கிருவோம். இந்த மாதிரி நினைக்கிறவங்களால தன்னை எதுக்கும் தகுதியான ஒரு மனிதரா கன்சிடர் பண்ண முடியாது. எந்த பாராட்டையும் முழு மனசா ஏத்துக்க முடியாது. நீங்களே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கலாம். உங்களை யாராவது வந்து ஓ வாவ் நீங்க சூப்பரா அதை பண்ணீங்க அப்படின்னு பாராட்டியிருப்பாங்க. உடனே நம்ம என்ன சொல்லுவோம், ஐயோ நான் என்னங்க பெருசா செஞ்சுட்டேன், சும்மா சாதாரணமாக தான் செஞ்சேன் அப்படின்னுவோம். இல்லைன்னா ஐயோ சும்மா கேலி பண்ணாதீங்க அப்படின்னு அதையே மறுப்போம். இல்லைன்னா நான் மட்டுமா செஞ்சேன், நீங்க கூட தான் நல்லா செஞ்சீங்கன்னு சொல்லி அவங்களையும் கூட இழுப்போம். நம்ம அந்த மாதிரி செய்யறப்போ என்ன பண்றோம்னா நமக்கும் அந்த கிடைக்கிற அந்த பாராட்டுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்திக்கிறோம். ஏன்னா நாம அந்த பாராட்டுக்கு தகுதியானவர்னு நம்ம நினைக்கிறது கிடையாது. இதுக்கு காரணம் நம்மளை பத்தி நாம வச்சிருக்கிற குறைவான சுய மதிப்பீடு. அந்த குறைவான சுய மதிப்பீடு எங்கிருந்து வருது? லேக் ஆஃப் செல்ஃப் லவ்ல இருந்து தான். இந்த செல்ஃப் லவ் நம்ம கிட்ட குறைவா இருக்கிறப்போ நம்மளால எந்த ஒரு காம்ப்ளிமெண்ட்டையும் முழு மனசா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது நிச்சயமா எனக்கானது இல்லை அப்படின்னு சொல்லி அதை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி வைக்க தான் பார்ப்போம். இல்லைன்னா அதுக்கு எந்த கிரெடிட்டும் கொடுக்க மாட்டோம். ஆனா அதே சமயத்துல யாராவது ஒருத்தர் நம்மளை பத்தி தவறா சொல்றாங்க, தப்பா கமெண்ட் பண்றாங்க அப்படின்னா உடனே அதை க்ளோஸ் டு ஹார்ட் எடுத்துட்டு போயிடுவோம். அதை நினைச்சு ரொம்பவும் மனசு புழுங்கி திரிவோம். இது என்னவாகும், மேலும் மேலும் நம்ம மேல ஒரு வெறுப்பை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தது, உங்களுக்குள்ள செல்ஃப் லவ் குறைவா இருக்கும்போது நீங்க மற்றவங்களுடைய அங்கீகாரத்துக்கும் அக்செப்டன்ஸுக்கும் ரொம்பவே ஆசைப்படுவீங்க. மற்றவங்க எப்படியாவது என்னை ஏத்துக்கிற மாட்டாங்களா, என் கூட ஃப்ரெண்ட் ஆயிர மாட்டாங்களா, அவங்க குரூப்ல ஒருத்தரா என்னையும் சேர்த்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஏங்கி தவிப்பீங்க. இதுக்காகவே என்ன பண்ணுவீங்கன்னா எந்த கட்டத்துக்கும் நீங்க இறங்குறதுக்கு தயாரா இருப்பீங்க, விட்டு கொடுக்க தயாரா இருப்பீங்க, அவமானங்களும் ஏத்துக்குருவீங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன காட்டுது? நீங்க உங்களை ஏத்துக்கல அப்படிங்கறத தான் காட்டுது. ஆனா இதுல முரண்பாடான ஒரு விஷயம் என்னன்னா, யார் ஒருத்தர் செல்ஃப் லவ்வோட தன்னை ஏத்துக்கிட்டு தான் மேல அன்போட இருக்காங்களோ அவங்க கூட நட்பு பாராட்டுறதுக்கும் ஃப்ரெண்ட் ஆகுறதுக்கும் அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கும் எல்லாருமே முயற்சி செய்வாங்க, போட்டி போடுவாங்க. அப்போ நீங்க பண்ண வேண்டியது இந்த லேக் ஆஃப் செல்ஃப் லவ் அப்படிங்கிறது நீங்க உங்க கனவு வாழ்க்கைய வாழ்றதுல இருந்தும் உங்களை தடுத்துரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க மனசுல எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நான் ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்ல வாழணும், எனக்கு ஒரு நல்ல பார்ட்னர் அமையணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சு வச்சிருப்பீங்க. ஆனா உங்க மைண்ட் செல்ஃப் லவ் இல்லாத அந்த மைண்ட் என்ன உங்கள்கிட்ட தொடர்ச்சியா சொல்லும்னா, உனக்கு இதெல்லாம் கிடைக்குமா, உன் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா, உனக்கெல்லாம் அந்த மாதிரி பர்சன் வாழ்க்கை துணையா கிடைப்பாங்களா, சும்மா விளையாடாத அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங் வாய்ஸ்ல இந்த கனவுகளுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். உங்களை இந்த விஷயங்களுக்கு எல்லாம் தகுதியற்றவரா ஃபீல் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நீங்க லைஃப்ல எந்த விஷயங்களுக்கு நீங்க தகுதியானவர்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை மட்டும்தான் தொடர்ந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்க தகுதியற்றவரா ஃபீல் பண்ற எந்த விஷயமும் உங்களுடைய மிகப்பெரிய கனவா இருந்தாலும் அதை நோக்கி நீங்க எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் உங்க லைஃப்க்கு வராது. ஆனா நாம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே நல்ல விஷயங்களுக்கும் பெஸ்டான விஷயங்களுக்கும் தகுதியானவங்க தான். நம்ம எல்லாருமே சமமா படைக்கப்பட்டவங்க தான். இந்த பிரபஞ்சம் யார்கிட்டையும் எந்த பார்ஷியாலிட்டியும் பார்க்கறது கிடையாது. நாம இன்னைக்கு எந்த உருவ அமைப்புல இருந்தாலும் சரி, எந்த கலர்ல இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, நாம நம்ம மேல அன்பு காட்டுறதுக்கு இது எந்த விதத்திலையும் ஒரு தடையா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களை நீங்க முழுசா விரும்பலாம், முழுசா அக்செப்ட் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த புரிதலுக்கு வாங்க. இது வரைக்கும் செல்ஃப் லவ் நமக்குள்ள இல்லாததுனால நம்ம என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அண்ட் ஸ்ட்ரகிள்ஸை நம்ம லைஃப்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது எப்படி இந்த செல்ஃப் லவ்வை நமக்குள்ள வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏத்துக்கும்படியா இருக்கு, ஆமால என் லைஃபும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. முதல் விஷயம், அக்செப்ட் your self. நிறைய பேர் வெயிட் ப்ராப்ளம்ஸ்னால ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு தான் ரொம்ப ஓவர் வெயிட் ஆகி இருக்கும் அப்படிங்கிறதுனாலயே ரொம்பவும் செல்ஃப் இமேஜ் பாதிக்கப்பட்டிருக்கும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். இவங்க ரொம்ப முயற்சி செஞ்சாலும் அந்த வெயிட்டை குறைக்க முடியாம பாடுபடுவாங்க. சில சமயம் வெயிட்டை குறைச்சிட்டாலும் சீக்கிரமாவே பழைய நிலைமைக்கு திரும்பிடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, உள்ளுக்குள்ள இவங்க இவங்களை அக்செப்ட் பண்ணிக்காததுதான். இன்னைக்கு இருக்கிற உங்களுடைய பாடியை அக்செப்ட் பண்ணாம எனக்கு இந்த பாடி பிடிக்கல, நான் இந்த ஷேப்ல இருக்க விரும்பல அப்படிங்கிற ஒரு vibration ல நீங்க உடம்ப குறைக்கிறேன், உடம்ப மாத்துறேன், ஷேப் ஆக்குறேன் அப்படின்னு போனீங்கன்னா நாளைக்கு அந்த உடம்பு மாறினாலும் நீங்க அந்த உடம்பையும் விரும்ப மாட்டீங்க. இல்ல அந்த உடம்பு கிடைச்சாலும் அது சஸ்டைனபிளா இருக்காது. உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காங்கன்னா நாளைக்கு அந்த பிள்ளைங்க குண்டாயிட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்களை வெறுத்துருவா போறீங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறீங்க?
ஏன் உங்களை இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்க? இனிமே இந்த தவறை செய்யாதீங்க. உங்களுடைய உடம்பு எந்த ஷேப்ல இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அதை அக்செப்ட் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க. இந்த அக்செப்டன்ஸ்ல இருந்து நீங்க எடுக்கிற முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். செல்ஃப் அக்செப்டன்ஸ் தான் உங்களை நீங்களே விரும்ப தொடங்குறதுக்கான முதல் படி. ஸோ இன்னைக்கு நீங்க எந்த பொருளாதார நிலையில இருந்தாலும் சரி, என்ன மாதிரி உருவ அமைப்புல இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் சரி, பரவாயில்ல, என்னன்னா இதே விதமா அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் தான் இது, என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு முதல்ல உங்களை ஏத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், எப்பெல்லாம் உங்களுக்குள்ள நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வருதோ அதுல இருந்து தப்பிச்சு ஓடாம அந்த ஃபீலிங்ஸை முழுமையா உணர விடுங்க. எதுக்காக இப்படி சொல்றேன்னா, நீங்க எப்போ அந்த ஃபீலிங்ஸை உணர்ந்து அதுல இருந்து விலகி இருந்து பாக்குறீங்களோ அப்போ உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் என்ன நினைக்கும்னா, நீங்க உங்களை ஏத்துக்க தயாராயிட்டீங்க அப்படின்றத அது தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டும் இந்த செல்ஃப் லவ் ஜேர்னில உங்க கூட ஒத்துழைக்க தொடங்கும். நிறைய சமயங்கள்ல நாமளே நமக்குள்ள ரொம்ப சேஃபா ஃபீல் பண்ண மாட்டோம். சில ஃபீலிங்ஸ் வர்றப்பே நம்மளுக்குள்ள இன்செக்யூரிட்டியும் சேர்த்தே உருவாக தொடங்கிரும். ஏதோ ஒரு விதத்துல பாதுகாப்பு இல்லாதபடியே நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அப்படி இல்லாம நம்ம பாடியில இருந்தும் நம்மளோட மைண்ட்ல இருந்தும் என்ன வருதோ அது வரட்டும்னு அதை வர விடுங்க, அதை ஏத்துக்கோங்க, அதை கவனிச்சு மெல்ல உங்களுடைய புரிதலை அதுக்கு காட்ட தொடங்குங்க. அடுத்த விஷயம், உங்க கூட அதிக நேரத்தை செலவிட தொடங்குங்க. நிறைய பேரு தனியா இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே போன் எடுத்து ஏதாவது நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க, இல்ல யாருக்காவது கால் பண்ணி பேசுவாங்க, டிவி பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி அவங்கள இருந்தே அவங்க எப்படியாவது டிஸ்ட்ராக்ட் ஆகிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்கிறது இல்லை. ஆனா எப்ப நீங்க உங்க கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்டெப்ஸை எடுக்க தொடங்குறீங்களோ, அப்போ நீங்க லோன்லியா ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. நான் தனியா இருக்கேன், எனக்கு யாராவது வேணும், பேசுறதுக்கு வேணும், துணைக்கு வேணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளே உங்களுக்குள்ள இருக்காது. நீங்க உங்க கூடயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க தொடங்குவீங்க. அப்படி இருக்க தொடங்குனீங்கன்னா நீங்க செல்ஃப் லவ் ஜேர்னியை ஆரம்பிச்சிட்டீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நாலாவது விஷயம், உங்களுடனான நெகட்டிவ் செல்ஃப் டாக்கை உடனே நிறுத்துங்க. நீங்க உங்க கூட எப்படிப்பட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க? நீ ஒரு முட்டாள், நீ எதுக்கும் தகுதி இல்லாதவன், உனக்கு எந்த திறமையும் கிடையாது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க அடிக்கடி யூஸ் பண்றீங்கன்னா உடனடியா அந்த பழக்கத்தை நிறுத்துங்க. நீ ரொம்பவும் தகுதியானவன், நீ உலகத்திலேயே ரொம்ப ஸ்பெஷலானவன், உன்னால எது நினைச்சாலும் அதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள positivity யை கொண்டு வரக்கூடிய வார்த்தைகளை இனிமே யூஸ் பண்ணி பழகுங்க. உங்ககிட்ட ஹார்ஷா இருக்காதீங்க, அன்பா இருக்க தொடங்குங்க. அஞ்சாவது விஷயம், டூ mirror work. காலையில எழுந்ததுமே கண்ணாடியை பார்த்து அதுல உங்க கண்களை நீங்களே பார்த்துட்டு அன்பான வார்த்தைகளால உங்க கூட பேச தொடங்குங்க. எப்ப நீங்க உங்க கண்களை பார்த்து பேசுறீங்களோ அப்ப நீங்க பேசுற விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா உங்க ஆழ் மனசுல போய் பதிய தொடங்கும். எப்பெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கிறீங்களோ உடனடியா கண்ணாடிக்கு முன்னாடி வாங்க, நின்னு பரவாயில்லையே சாதிச்சு காட்டுட்ட, பெரிய ஆள் தான் நீ அப்படின்னு பாராட்டிக்கோங்க. உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. அதே சமயத்துல ஏதாவது ஃபெயிலியர் வந்துட்டாலும் அதே கண்ணாடி முன்னாடி வந்து நில்லுங்க. பரவாயில்ல விடு, நான் உனக்காக இருக்கிறேன், நீ உன்னால முடிஞ்ச எஃபர்ட்டை போட்ட, குட் அப்படின்னு அப்பையும் உங்களுக்கு நீங்க இருக்கீங்கன்றத நினைவுபடுத்திக்கோங்க. எப்பெல்லாம் கண்ணாடி பாக்குறீங்களோ அப்போ உங்களுக்கான லவ் அங்க வெளிப்படுத்துங்க. இந்த வேலையை நீங்க திருப்பி செய்யறப்போ உங்களுக்குள்ள அன்பு ஊற்றெடுக்கிறத நீங்களே பார்க்க முடியும். லூயிஸ் ஹே தன்னுடைய mirror work அப்படிங்கிற புத்தகத்துல இந்த மாதிரி செல்ஃப் லவ்க்கான நிறைய பயிற்சிகளை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த புத்தகம் பத்தி நான் முழுமையா ஒரு பதிவு போடணும், வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல செல்ஃப் லவ் mirror work அப்படின்னு போடுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த புத்தகம் பத்தியும் அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்க பயிற்சிகள் பத்தியும் நான் தனியா டீடைல்டா ஒரு வீடியோ போடுறேன். ஆறாவது விஷயம், இந்த பழக்கம் பத்தி நான் ஏற்கனவே என்னுடைய மார்னிங் ரொட்டீன் வீடியோலயே போட்டிருக்கேன். அதாவது நீங்க தண்ணி குடிக்கிறப்போ அந்த தண்ணிக்குள்ள I love myself, I accept myself அப்படின்ற வாக்கியங்களை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த தண்ணியை குடிக்கிறது. நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் அப்படிங்கிறது நம்ம குடிக்கிற தண்ணியில இருந்து உருவாகிறது தான். ஸோ நீங்க குடிக்கிற அந்த தண்ணியை இந்த மாதிரி அன்பான வார்த்தைகள் சொல்லி சார்ஜ் பண்ணிட்டு அதன் பிறகு அந்த தண்ணியை நீங்க குடிச்சீங்கன்னா உங்க ரத்தத்துல அதே அன்பு உணர்வும் அக்செப்டன்ஸ் உணர்வும் கலந்திருக்கும். அது உங்களை ஈஸியா இந்த செல்ஃப் லவ்க்குள்ள கொண்டு வந்துரும். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்னால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் நான் சொன்ன இந்த ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ண தொடங்கினாரு. அவர் ஃபாலோ பண்ணப்பயே அவருடைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்ல இருந்து அவருக்கு பெரிய ரிலீஃப் கிடைச்சது. அவருடைய தோலும் பளபளப்பாக தொடங்குச்சு. அவரே அவரை அழகானவரா பார்க்க தொடங்கினாரு. ஸோ இந்த மேஜிக் உங்க லைஃப்லயும் கண்டிப்பா நடக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு பழக்கத்தை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏழாவது விஷயம், உடனடியா ஒரு நோட்டையும் பெண்ணையும் எடுத்துட்டு உங்களை பத்தியே உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. பொதுவா நாம இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிக்காத விஷயம், நம்ம கிட்டேயே நம்மளுக்கு குறைவா நம்ம நினைக்கிற விஷயங்கள், இது எல்லாத்துலயும் இருந்து விலகி ஓடணும்னு தான் பார்ப்போம். அதுக்கும் நம்மளுக்குமான கனெக்ஷனை கட் பண்ணணும்னு தான் பார்ப்போம். ஆனா இனிமே அதை நீங்க செய்ய வேண்டியதில்லை. இந்த லிஸ்ட்டை போட்டதுக்கு அப்புறமா அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துட்டு இந்த விஷயம் என்ன சேர்ந்தது, இதை நான் முழுசா என்னுடைய ஒரு பகுதியை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னா அதை உங்களின் ஒரு பகுதியா ஏத்துக்கோங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய மூக்கு நீங்க நினைச்ச விதமா இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா பரவாயில்ல, அந்த மூக்கு நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது உங்கள் உடலின் ஒரு பங்கு, உங்களின் ஒரு பங்கு ஆயிருச்சு இல்லையா? அந்த மூக்கை நீங்க அதே ஷேப்போட அதே அழகோட அக்செப்ட் பண்ணிக்க போறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களையும் சேர்த்து நீங்க உங்க லைஃப்ல அக்செப்ட் பண்ண தொடங்கினதுக்கு அப்புறமா உண்மையாவே அந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்ச விஷயங்களா மாறும். நீங்களே உங்களுக்கு பிடித்த மனிதராகவும் மாறுவீங்க. உங்க மனசு பூரா செல்ஃப் லவ்னால நிறைஞ்சிருக்கும். நான் இன்னைக்கு சொன்ன அத்தனை விஷயங்களையும் கண்டிப்பா உங்க லைஃப்ல இன்னையில இருந்தே கடைபிடிக்க தொடங்கிருங்க. உங்க life எப்படிப்பட்ட ஒரு பாதையில போகுதுன்றத நீங்களே அதுக்கப்புறம் கண்கூடா பாப்பீங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் செல்ஃப் லவ்டா ஃபீல் பண்ண வைங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.